aswesuma பயனாளர்களுக்கு அவசர அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல கட்டாய தரவு புதுப்பிப்பும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய முழுமையான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அல்லது தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தொடர்ந்து இந்த காணொளியை பாருங்கள். அதாவது நாட்டில் நடைமுறையில் உள்ள aswesuma நலன்புரி திட்டத்தின் கீழ் சலுகை பெறுபவர்களுக்கான வருடார்ந்த தரவு புதுப்பித்தல் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி சலுகைகள் சபை 9ஆம் திகதி அறிவித்துள்ளது. அதாவது நவம்பர் 9ஆம் திகதி அறிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு aswesuma சலுகைகளை பெற்ற அல்லது அதற்கு தகுதி பெற்ற அனைத்து குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் இந்த தரவு புதுப்பித்தல் நடவடிக்கையை இம்முறை முதன்முறையாக நிறைவு செய்வது கட்டாயமாகும் என்று வாரியம் வலியுறுத்தியுள்ளது. யாருக்கு புதுப்பித்தல் கட்டாயம் என்பது பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது 2023ஆம் ஆண்டு aswesuma சலுகைக்காக தகுதி பெற்ற அனைத்து குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் இந்த புதுப்பித்தல் கட்டாயமாகும். அதே போல அவர்களுக்கு வழங்கப்படும் முதல் வருடார்ந்த புதுப்பித்தல் நடைமுறையாகும். இது யாருக்கு கட்டாயமில்லை என்று நாம் பார்த்தோமானால், 2024ஆம் ஆண்டு aswesuma சலுகைக்காக குறைகள் அல்லது மேன்முறையீடுகளை சமர்ப்பித்த விண்ணப்பதாரர்கள் அவர்களது தகவல்கள் ஏற்கனவே சரிபார்க்கப்பட்டுள்ளதால் மீண்டும் தரவுகளை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. 2023ஆம் ஆண்டு aswesuma சலுகைக்காக தகுதி பெற்ற அனைத்து குடும்பங்கள் மற்றும் தனிநபர்களும் இதை புதுப்பித்தல் வேண்டும். அதே போல 2024ஆம் ஆண்டு aswesuma சலுகைக்காக குறைகள் அல்லது மேன்முறையீடுகளை சமர்ப்பித்த விண்ணப்பதாரர்கள் இதற்கு அவர்களுக்கு கட்டாயம் இல்லை. அதே போல இதற்கு சரிபார்ப்புக்கு தேவையான முக்கிய ஆவணங்கள் பற்றி நாம் பார்ப்போமேயானால், தரவுகளை சரிபார்க்கும் போது குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் பின்வரும் ஆவணங்கள் மற்றும் விவரங்கள் அத்தியாவசியமானவை என நலன்புரி சலுகைகள் சபை சுட்டிக்காட்டியுள்ளது. அதாவது தேசிய அடையாள அட்டை, நேஷனல் ஐடென்டி கார்டு, செயலில் உள்ள கையடக்க தொலைபேசி இலக்கம், அதாவது ஆக்டிவ் மொபைல் ஃபோன் நம்பர், இது ரெண்டும் கட்டாயமானதாக இருத்தல் வேண்டும். அதே போல தரவுகளை எவ்வாறு புதுப்பிக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோமானால், விண்ணப்பதாரர்கள் தங்களது தரவுகளை புதுப்பிக்க இரண்டு வழிகளை சபை அறிவித்துள்ளது. அதில் ஒன்றாவது இணையம் மூலம், அதாவது ஆன்லைன் மெத்தட் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதே போல இரண்டாவது படிவங்கள் மூலம். இணையம் மூலம் எவ்வாறு, அதாவது ஆன்லைன் மெத்தடில் எப்படி நம்ம பரிந்துரைக்கப்படலாம் அப்படின்னா, கணனி அல்லது ஸ்மார்ட் ஃபோன் மூலம், கணனி அல்லது ஸ்மார்ட் ஃபோன் மூலம் eservice.wbb.gov.lk என்ற இணையதளத்தை பார்வையிட முடியும். அஸ்வெசுமவின் QR அட்டையில் குறிப்பிட்டுள்ள HH இலக்கம் மற்றும் தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உள்ளிடவும். பிறகு தரவு சரிபார்ப்பு மெனு, டேட்டா வெரிஃபிகேஷன் மெனு மூலம் தகவல்களை புதுப்பிக்கவும். இது ஒரு முறை. இரண்டாவது, படிவங்கள் மூலம், அதாவது ஆஃப்லைன் மெத்தட். கோரப்பட்ட தகவல்களை பூர்த்தி செய்வதற்கான படிவங்களை பிரதேச செயலகத்தின் நலன்புரி சலுகை பிரிவில், அதாவது Divisional Secretary's Welfare Benefit Unit என்ற பிரிவில் சமர்ப்பிக்கலாம் அல்லது கிராம அலுவலர், அதாவது கிராம நிலதாரி ஊடாக சமர்ப்பிக்கலாம். உங்களால் இணையத்தின் ஊடாக புதுப்பிக்க முடியவில்லையாயின் நீங்கள் உடனடியாக கிராம சேவகரிடமோ அல்லது பிரதேச செயலகத்திற்கோ சென்று படிவங்கள் மூலம் நீங்கள் தகவல்களை பூர்த்தி செய்ய முடியும். வருடாந்த தரவு புதுப்பித்தலின் முதல் கட்டத்தில் கட்டாயமாக பங்கேற்பது அவசியம் என வாரியம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. தமது தகவல்களை புதுப்பிக்க தவறும் குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் அடுத்த ஆண்டில் aswesuma நலன்புரி சலுகைகளை பெறுவதற்கு தகுதியற்றவர்களாக கருதப்படுவார்கள் என்றும் நலன்புரி சலுகைகள் சபை திட்டவட்டமாக எச்சரித்துள்ளது. எனவே சலுகை பெறுவோர் தாமதமின்றி தமது தரவுகளை புதுப்பிக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.